மச்சான் போனவன் சீக்கிரம் வந்துருவானா? டவுட்டா இருக்குது.
நான்டா இன்னைக்கு.
நீ யாரு கூட வரான்?
அட என்னப்பா வேலை வெட்டிக்கு போத இங்கேயே உட்காந்துருக்கீங்க?
எவன் சித்தப்பு வேலை தரான்? வேணா உன் காட்டுக்கு வரட்டா?
எதுக்குப்பா?
பாத்தியா, நீ ஏன் எதுக்குன்னு கேட்குற? மற்றவன் எப்படி எங்களை நம்பி வேலை தருவான்? சித்தப்பு, உன் பையனை படிக்க வச்சு மிலிட்ரிக்கு அனுப்பிச்சிட்டேன். அங்கே ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோ, உன் பையன் மண்டியை போட்டுருவான்.
அடா பாவி.
இரு இரு இரு, ஏன் அவசரப்படுற? நீ காட்டுக்கு போகும்போது ஏதாவது பாம்பு போட்டுச்சுன்னு வச்சுக்கோ, நீயும் மண்டியை போட்டுருவ. நீயும் மண்டியை போட்டுட்டுனா அதுக்கப்புறம் சித்தி உன் ஏக்கத்தில் அதுவும் மேலே வந்துடும். அப்புறம் இந்த சொத்துலாம் யாருக்கு? எங்களுக்கு தானே.
உன்கிட்ட ஒன்று சொல்ல வந்தேன் பார், என் புத்தி நான் செருப்பாலே அடிச்சுக்கிறேன். ஐயோ நீங்க நாசமா போயிடுங்க.
டேய், பெருசா பேச வேண்டாம்.
இந்தடா தம்பி.
அழுகுன தக்காளி எல்லாம் கடையில் வச்சுக்கிட்டு
பக்கி வந்துருச்சு. காசு கூட கொடுக்காம எடுக்குது.
மேலே போட்டுச்சோ, மொத்தமாக எடுத்து கொட்டிடுவேன்.
இன்னொரு பக்கி வேற வந்துருச்சு.
மச்சான் இவன் கூட ஓவரா பண்ணிருக்கான்.
ஆமா இல்ல, இவனையும் கட்டி தொங்க விட்டுருவோம்.
இன்னைக்கு வியாபாரம் நடந்த மாதிரி தான்.
டேய் என்ன எதுக்குடா இழுக்குறீங்க? வம்பு இழுக்கிறதுக்கா?
பெரிய மனுஷன் முன்னாடி தம் அடிச்சிட்டு
டேய் விடுங்கடா, என்ன விடுங்கடா, நான் போகணும். டேய் விடுங்கடா, நான் எப்படா உன் முன்னாடி பெரிய மனுஷன் மாதிரி நடந்திருக்கேன்?
என்னடா சொல்லிட்டே இருக்கேன், அடிச்சிட்டே இருக்க? ஏய் ஏய்,
டேய் டேய் விடுங்கடா. டேய்
யாரு இந்த ஆளா பெரிய மனுஷன்? பட
போங்கடா நீங்களும்.
இதோ இவன் கூட தான் பெரிய மனுஷன். கம்முன்னு இல்ல.
ஏன்டா வம்புக்கு இழுக்கிறீங்க? காசு வேணா ஒண்ணு வேணா, கிளம்புங்கடா.
ஏய், உனக்கு யார் காசு தரேன்னு சொன்னா? வேலையை போடுறா வெங்காயம்.
10 ரூபா ஆச்சு. இந்தாம்மா.
மானத்தை வாங்கிட்டாளே இவன் முன்னாடி.
டேய் எருமை, சீட்ல உட்காந்து ஓட்டுறா.
முருகா, யாரும் குறுக்க வராம காப்பாத்துறாப்பா. எப்படியாவது சைக்கிள் ஓட்ட கத்திட்டு பொண்ணு தாயை
யோ பெல் அடிக்குது, காது கேட்கல. அதுவே குரங்கு பெடல் போட்டு.
சீட்டில் உட்காந்து ஓட்டுற திமிரு. பொண்ணு தாய் பிள்ளைங்க தானே, என் பிள்ளைங்க மாதிரி. உங்க அம்மாட்ட வந்து பேசிக்கிறேன், இது வாரேன். முருகா, குறுக்க யாரும் வரக்கூடாதுன்னு ராகுகாலம் யமகண்டம் குளிகையெல்லாம் ஒன்று சேர்ந்து வருது.
இதோ வந்துட்டான் பாரு. யோ, பிரேக் பிடிக்க வேண்டியது தானே?
பிரேக் இல்ல மாப்ள.
சர்வீஸ் கூட வேண்டியது தானே?
துட்டு இல்ல மாப்ள.
மத்ததெல்லாம் விடுற.
அதெல்லாம் பெரிய சர்வீஸ் மாப்ள.
எய்ட்ஸ் கூட ஃப்ரீயா தான் வரும்
மாப்ள. அதெல்லாம் என்ன ஒண்ணு பண்ணாது.
சைக்கிளே ஒழுங்கா வச்சுக்க தெரியல
மாப்ள. சைக்கிள்னு கேவலமா சொல்றான், டூ வீலர்னு சொல்ல சொல்றான்.
ஆளு மண்டையும். வா போய் பரோட்டா தம் வாங்கிட்டு வா. வா.
பரோட்டாவா?
யோ மாமா, சில்லி பரோட்டாவா வாங்கிட்டு வா போ.
போங்கடா, நான் திண்ணைய பிடிச்சி நடக்கும்போது என் சல்லி பசங்கிட்ட சவாசம் வந்தது சில்லி பரோட்டா கேட்குறாங்க. போங்கடா வரேன். மாப்பிள்ள போடு போடுன்னு போடுறோம்.
எதை
ஜெயிக்கிறோம் பாலடா.
ஓ, அதை சொல்றியா?
அடி மாப்பிள்ள.
ஏண்டா மாமா பொண்ணு தாய் புருஷன் ஏண்டா உன்னை குறு குறு குருன்னு பார்க்கறான்?
அதான் மாப்பிள்ள எனக்கும் தெரியல. நான் என்ன மாப்பிள்ள அவனுக்கு துரோகம் பண்ணேன்? என்ன மட்டும் ஏன் மாப்பிள்ள அவன் குறு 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 குருன்னு பார்க்கறான்?
அவன் பொண்டாட்டி வச்சிருக்கல.
இதெல்லாம் நாட்டில் நடக்குது தானே மாப்பிள்ள.
எப்பயுமே அரைகுறை.
இதை போய்
சொல்றது உனக்கு வெக்கமா இல்லை?
ஏய், உங்க அப்பனை ஆத்தாலாம் வைக்கப்பட்டிருந்தா நீயே பிறந்திருக்க மாட்டே. இப்படி ஒரு கேள்வி இந்த மாமனை பார்த்து கேட்டிருக்க மாட்டேடியோ.
மாமா வா.
கருமண்டா. கரை புரண்டு ஓடினாலும் நாய் நக்கி தான் குடிக்குன்ற மாதிரி இவ்வளோ சைடிஸ் வாங்கி வச்சிருக்கேன்ல, அப்புறம் ஏன்டா மாமா முடியும் மோந்து பார்க்குறேன்?
மூந்து பார்த்தா தான்டா ஒரு சுகமே.
உடம்புலகா மாமனை திட்டுறான் பார்த்து.
ஐயோ. ஏய், அறிவு கட்ட முண்டம்.
ஏமாச்சி சீக்கிரம் எழுந்து வந்துட்ட?
அதான் தெரியலையே.
என்னாச்சு?
ஒரே கனவுடா மச்சி, அதான் தூக்கமே வரல.
டேய் மச்சான் வரான் பர்றா.
ஏ மச்சி மாமே
வாடா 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 வாடா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன மாமே குடியும் குடுத்தனமா இருக்கியா?
குடி மட்டும் தான் மச்சான், குடுத்தனம் கிடையாது.
என்னாச்சு? அதான் மாமே வந்துட்டல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஏ மாப்பிள்ளைங்களா, என்ன இடம்லாம் மாறி இருக்கு, ஃபிகர்லாம் இருக்கு.
மாப்பிள்ள வெயிட்டா வந்திருக்க, ஐட்டம் விதவிதமா இருக்கு, பார்த்து வாங்கிட்டு வந்துரு.
எப்பவும் மேடா குடிச்சிட்டு இருப்பீங்க.
என்ன மச்சான் பண்றது, குடிக்கிறது தான் ஒரே என்டர்டைன்மெண்ட்.
சிட்டிக்கு போய் கலர் ஆயிட்டான்ல.
அலையாதடா, இரு வாங்கிட்டுறேன்.
டேய் மச்சான், சிக்கன் 65 வாங்கிட்டு வாடா.
வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா.
வரேன் வரேன். ரெண்டு ஃபிகரும் செம்மையா இருக்கு. என்ன பண்ணலாம்? நோட்டை ஒத்தை எடுக்கலாமா கொத்தை எடுக்கலாமா? ம் ம் 1 2 3.
1000 ரூபாய்க்கு சேஞ்ச் இல்லையே.
நோ ப்ராப்ளம். அந்த முறுக்கு ஒன்று, ஸோ 5 கிளாஸ், ஆஃப் ஆயில் 2, மீன் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதில் ஒன்று கொடுத்துருங்க. பேலன்ஸ் அப்புறம் கலெக்ட் பண்ணிக்கிறேன். வரட்டா?
கரெக்டாக சொன்ன மச்சான்.
சரி.